Chennai Poes கார்டன்ல ரஜினியோட வீடு அமைந்திருக்கு என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை வெறுமனே பிரபலத்தோட வீடுன்னு நம்மளால கடந்து போயிட முடியாது. போயஸ் கார்டன்ல இருக்கிற ரஜினியோட வீடு அவர் கடந்து வந்த பாதை, மக்களிடம் அவர் பெற்ற அன்பு ஆகியவற்றுக்கு சான்றாக அமைந்திருக்கு. சூப்பர் ஸ்டாரோட வீடும் அவரை போலவே எளிமையாகவும் அதே நேரத்துல மாசும் குறையாமலேயே இருக்கு. Tamil Cinema வோட உச்ச நட்சத்திரமான ரஜினிகாந்தின் வீடு சுமார் முப்பத்தி ஐந்து கோடி மதிப்பிருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த வீட்டுல நுழைஞ்சாலே நம்மை இந்த வீட்டோட அழகு கவர்ந்துடும். அதே நேரம் ஒரு அமைதியும் எளிமையும் நம்மளை சூழ்ந்துடுது. ரஜினிகாந்தோட வீடு நவீன வசதி மற்றும் பாரம்பரியம் இரண்டோட கலவையாகவும் இருக்கு. உள்ள அனைத்து பொருட்களும் எளிமையாகவும் மினிமலிசத்தை காட்டுவதாகவும் இருக்கு. உள்ள பல அலங்கார பொருட்கள் மரங்களால் ஆனதாகவே இருக்கு. அவரது வீட்டில் உள்ள கிச்சனும் எளிமை மற்றும் பாரம்பரியத்தின் கலவையாக அமைந்திருப்பதாக அங்கு சென்று வந்தவங்க சொல்லியிருக்காங்க. பாரம்பரியம் மற்றும் அழகியலை மனதில் வைத்து வடிவமைக்கப்பட்டது போல இருக்கு. ரஜினிகாந்தின் இல்லத்தில் இருக்கும் தனித்துவமான விஷயங்கள்ல ஒன்று அவரது வீட்டை சுற்றி இருக்கும் பசுமையான புல்வெளிதான். சரியான அளவு வளர்ந்திருக்கும் புல்வெளிகள் நடந்து செல்ல பாதை என ரிலாக்ஸ் செய்ய சரியான இடமாக அமைந்திருக்கு. இந்த காலங்கள்ல அவர் இங்கிருந்துதான் பல செய்தியாளர்கள் சந்திப்புகளை சந்திச்சிருக்காரு. எல்லாருக்கும் ரஜினிகாந்தோட இல்லம் என்றால் அது இந்த போயஸ் கார்டன் வீட்டை தான் ஞாபகப்படுத்தும். இதை தவிர அவருக்கு புனேல ஒரு ஆடம்பர பங்களாவும் இருப்பதாக சொல்லப்படுது. அது முழுக்க முழுக்க வெள்ளை நிறத்தால வடிவமைக்கப்பட்டிருக்காம்.